வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து அமைப்புகள் சார்பாக ரயில் மறியல் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் இசைப்பிரியாவின் உடல் மாதிரியை வைத்து தற்பொழுது ஒப்பாரி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த போராட்டம், என்ன நோக்கத்திற்காக என்பது குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வினோதமான போராட்டத்திற்கு என்ன காரணம்?
தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாபெரும் ரயில் மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு ரயில் மறியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இன்றைய தினம் தமிழர் அமைப்புகள், இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், வணிகர் சங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கடையடைப்புக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். ஆனால் மத்திய மாநில அரசுகள் இதனுடைய வலிமையை இன்னும் உணர்ந்ததாக தெரியவில்லை. குறிப்பாக மத்திய அரசு தமிழருடைய இவ்வளவு போராட்டங்கள், அறவழியில், அமைதி வழியில் ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், மாணவர் போராட்டங்கள், ரயில் மறியங்கள், மத்திய அரசு அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டங்கள் என்று எல்லா விதமான அறவழியை தாண்டிய தேசத்திற்கான எல்லா விதமான போராட்டங்களையும் நாங்கள் நடத்திவிட்டோம். ஆனால் மத்திய அரசு தமிழர்களை பாராமுகமாக இருக்கிறது. தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு கொஞ்சம் கூட மதிப்பளிக்க மத்திய அரசு முன்வரவில்லை. அதனால் தான் இங்கு ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி இசைப்பிரியா என்கிற எங்களுடைய சகோதரி அங்கு எப்படி உயிரோடு பிடித்து சிங்கள பேரினவாத வெறியர்களால், சிங்கள இராணுவத்தால் அநியாயமான முறையில், அக்கரமான முறையில் ஆடையை உருவி கற்பழித்து கொலை செய்தார்களோ அந்த கோர காட்சி இன்றைக்கு சேனல் 4 மூலமாக வெளிவந்த பிறகு தாய்மார்களாகிய நாங்கள், தாய் தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கள் தாய்மார்கள் தங்களுடைய உணர்வுகளை காட்டுகின்ற வகையில் இந்த மாபெரும் ஒப்பாரி போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த ஒப்பாரியும் இந்த ஆயிரக்கணக்கான பெண்களின் கண்ணீர் நிச்சயமாக 1.5 லட்சம் தமிழ் உறவுகளை கொண்டு குவித்த சிங்கள பேரினவாத அரசின் அதிபர் ராஜபக்சேவை கண்டிக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையுடனும் இந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மத்திய அரசு இந்தியாவின் பிரதமையோ வெளியுறவுத்துறை அமைச்சரையோ எந்த ஒரு அதிகாரியோ அங்கு கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான ஒரு மாற்று வழி போராட்டம் தான் இந்த போராட்டம்.
போராட்டத்துக்கு பிறகும் கூட சல்மான் குர்ஷித் இந்த மாநாட்டை கலந்து கொள்வதாக இருந்தாலும் கூட அடுத்த கட்டமாக உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக இவ்வளவு நாங்கள் எல்லா விதமான போராட்டங்களையும் தாய் தமிழ்நாட்டில் நடத்திய பிறகும் தமிழ்நாட்டில் இருக்கிற எதிரும் தூரமான அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்று கூடி ஒற்றை குரலாக ஒரு காரணத்தில் கூட இந்தியாவின் சார்பாக இலங்கை நடைபெறும் மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்ன பிறகும் மீண்டும் சல்மான் குர்ஷித் அவர்களை இந்திய பேரரசு இலங்கைக்கு அனுப்பி வைக்கும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் தமிழர்களின் அனைத்து கோபமும் இந்திய அரசுக்கு எதிராக திரும்பும். அந்த கோபம் வேறு விதமான வீரியமாக இதைவிட இன்னும் பல்வேறு விதமான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் முன்னெடுக்கும். ஒரு கட்டத்தில் இந்த இந்திய அரசாங்கத்தின் சார்பாக அங்கு கலந்து கொள்கின்ற மத்திய அமைச்சர்கள் எங்கள் தாய்மண் தமிழ் மண்ணுக்கு வந்து விமானத்தில் இறந்து விடாமல் தடுப்போம். மீறி அரசியல்வாதிகள் கலந்து கொண்டால் அதையும் தடுப்பதற்கான போராட்டங்களை வரும் காலங்களில் தமிழர்களாகிய நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.